கருணாநிதியினுடைய காலத்தில் ஈழச்சிக்கல் பெரிய அளவுக்கு தலை தூக்கியது. அவர் கீழே ஆட்சியில் இருந்தார், மேலே மந்திரி சபையிலே அவருடைய ஆட்களெல்லாம் மந்திரிகளாக இருந்தார்கள். அப்பொழுது சிங்கள அரசுக்கு உதவ வேண்டும் என்று நம்முடைய மைய அரசு நினைக்கிறது. அப்படி நினைக்கின்ற போது இந்த போருக்கு எதிராக, இந்த போரிலே இந்தியா சிங்கள அரசுக்கு உதவுமானால் நான் ஆட்சியை விட்டு போய்விடுவேன் என்று கருணாநிதி சொல்வார் என்று நான் நினைத்தேன். அவர் கீழே இருக்கிற ஆட்சியையும் விடவில்லை, மேலே இருக்கிற ஆட்சியையும் விடவில்லை. ரெண்டு மனைவிமார்களையும் கால் மாட்டிலும் தலைமாட்டிலும் வைத்து கொண்டு மூன்று மணி நேரம் உண்ணாவிரதம் இருந்துவிட்டு முடித்து கொண்டு விட்டார். ஈழம் அழிந்தது. நான் அப்பொழுது ஒரு கட்டுரை எழுதினேன். நானா இந்த பிழையை செய்தேன், மைய அரசாங்கம் அல்லவா செய்தது, மைய அரசாங்கம் இதை செய்ததற்கு நானா பொறுப்பு என்று அவர் கேட்டார். அப்பொழுது நான் ஒரு கட்டுரை தினமணியில் எழுதினேன். ரொம்ப வலிமையான கட்டுரை. கருணாநிதி ரொம்ப நொந்து போய்விட்டார் அந்த கட்டுரையை படித்துவிட்டு. நான் எழுதினேன், உண்மைதான், சிங்களவர்கள் தான் அதை செய்தார்கள், மைய அரசு தான் அதற்கு உதவி செய்தது, மைய அரசினுடைய முடிவுதான். ஆகவே ஆனால் நீங்கள் எப்படி பொறுப்பு என்றால், நான் உள்ளே இருக்க மாட்டேன், வெளியே வந்து விடுவேன், இந்த அரசாங்கத்தோடு ஒத்துழைக்க மாட்டேன், தமிழர்களுக்காகத்தான் நான் கட்சி நடத்துகிறேன் என்று சொல்லி நீங்கள் வெளியே வந்திருந்தால், கூட்டணியில் நீங்கள் இருந்த காரணத்தினாலே அந்த அரசால் இந்த போரை தொடுக்க முடியாது, காங்கிரஸால் சிங்களவர்களுக்கு உதவ முடியாது. அந்த போர் நின்றிருக்கும். நின்றிருந்தால் விடுதலை சிறுத்தைகள் அவர்கள் அளவுக்கு வாழ்ந்திருப்பார்கள். ஆனால் நீங்கள் அப்படி சொல்லாத காரணத்தினாலே மத்திய அரசாங்கத்தோடு ஒத்துப்போவதுதான் நமக்கு பதவிதான் முக்கியமே தவிர, நாம் அதிலே சரி வெளியே போவதென்றால் போ என்று நம்மை விரட்டிவிட்டு வேறு ஏதாவது ஏற்பாடு செய்து கொண்டு விட்டால் நாம் மேலேயும் கீழேயும் பதவியை இழந்து விடுவோமே என்று இவர் அஞ்சினார் என்பதை நான் சொன்னேன். ஒரு ஊது உலையிலே நான் எப்படி பொறுப்பு என்ற கேள்வி அவர் வைத்தது, நீங்கள் எப்படி பொறுப்பு என்று நான் எழுதினேன். ஒரு ஊது உலை, கொல்லனுடைய ஊது உலையிலே ஒரு கடப்பாறையை அடித்து கொண்டிருப்பார்கள். அவன் சம்மட்டியை வைத்து ஊது உலை செக்கச்சவேர் என்று சிவந்திருக்கும், அதில் அடிப்பான். அப்படி ஒருவன் ஓங்கி அடிக்கின்ற போது அந்த கடப்பாறை மண்ணுக்குள் புதைந்துவிடும். அப்படி புதையாமல் இருப்பதற்காக ஒரு இரும்பு சலாகை, ஒரு இரும்பு தண்டு ஒன்று வைத்து அதன் மீது கடப்பாறையை வைத்து அடிப்பான். அந்த கடப்பாறையை அந்த இரும்பு தண்டின் மீது வைத்து அடிக்கின்ற போது கடப்பாறை நையும். நான் சொன்னேன், ஈழத்தை கடப்பாறையால் அடித்தவன் மைய அரசு. அந்த கடப்பாறை நைபடுவதற்கு கீழே இருந்து தாங்கி கொடுத்த இரும்பு தண்டு நீங்கள்.
எவ்வளவோ நடந்தது அரசியலிலே, என்னென்னவோ செய்தார்கள். கடைசியிலே கீழ்நிலைக்கு வந்துவிட்டது. வர வர நாடு ரொம்ப கீழிறங்கி போய்விட்டது. போக போக படிப்பு பெருகுகின்ற போது நாட்டினுடைய தரம் பெருக வேண்டும். படிப்பு உயர் மட்டத்திற்கு போகின்ற போது நாடு இன்றைக்கு இருக்கின்ற நிலைமையும் அரசியலில் பேசப்படுகின்ற பேச்சுக்களும் வைக்கப்படுகின்ற வாதங்களையும் எண்ணி பார்க்கின்ற போது நமக்கு மிகவும் களைப்பாக இருக்கிறது. நீங்கள் எண்ணி பாருங்கள், மத்திய அரசாங்கம் பிஎம் ஸ்ரீ என்ற ஒரு திட்டம் வைத்திருக்கிறது. அந்த பிஎம் ஸ்ரீ திட்டத்தில் ஒரு நானூறு ஐநூறு கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு கொடுப்பார்கள் போல் இருக்கிறது. அதிலே இந்தியை நீங்கள் ஏற்றுக்கொண்டால்தான் அந்த திட்டத்திலே நாங்கள் பணம் தருவோம் என்று அவர்கள் சொல்லிவிட்டார்கள் என்பதற்காக இவர்கள் நாங்கள் இந்தியை எதிர்க்கிறோம், ஆனால் அந்த பணமும் வேண்டும் என்று இடையறாமல் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். கேந்திரிய வித்யாலயம் இருக்கிறது, நவோதய வித்யாலயம் இருக்கிறது, இவையெல்லாம் மைய அரசினுடைய கொள்கைப்படி நடத்தப்படுகின்ற பள்ளிக்கூடங்கள். அதிலே இந்தி இருக்கும். அதுபோல் பிஎம் ஸ்ரீ திட்டத்திலும் இந்தி இருக்கும். உனக்கு வேண்டாம் என்றால் விலகி கொண்டு போ, என்ன நானூறு ஐநூறு கோடி ரூபாய் என்ன பெரிய சங்கதியா? ஆனால் அவர் என்ன சொன்னார் என்றால், வாதங்கள் எப்படி முன்வைக்கப்படுகின்றன என்பதற்காக நான் இதை சொல்லுகிறேன். அந்த திட்டத்தில் உள்ள ஒரு நானூறு ஐநூறு கோடி ரூபாயை மத்திய அரசாங்கம் தர மறுத்துவிட்ட காரணத்தினாலே வாத்தியார்களுக்கு சம்பளம் போட முடியவில்லை என்று சொன்னார். நாற்பத்தி எட்டாயிரம் கோடி கல்விக்காக ஒதுக்கப்படுகின்ற தமிழ்நாட்டில் நாற்பத்தி எட்டாயிரம் கோடி வரவு செலவு உள்ள கல்வி திட்டங்களில் வாத்தியாருக்கு சம்பளம் போட இந்த ஐநூறு கோடி ரூபாய் வராத காரணத்தினாலே தான் சம்பளம் போட முடியவில்லை என்று சொன்னால் எவ்வளவு கேட்பவனுக்கு புத்தி இல்லை என்றால் கேழ்வரகில் நெய் வடியும் என்று சொல்வது போல மக்கள் அப்படி இல்லை. ஆனால் இது போன்ற வாதங்கள் முன்வைக்கப்படுகின்றன. முட்டாள்தனமான மன்னனுக்கும் இந்த அரசுக்கும் ஏதாவது வேறுபாடு இருக்கிறதா என்று கேட்கின்றேன். ரொம்ப கேவலமாக போய்விட்டது. அந்த அறிவார்ந்த வாதங்கள் இல்லை. ஒரு காலத்தில் ராஜாஜி இங்கே இருந்தார், காமராஜர் இருந்தார், எவ்வளவு பெரிய தலைவர்கள் இருந்தார்கள். தமிழ்நாட்டுக்கே இன்னும் ஐநூறு ஆண்டுகளுக்கு ரெண்டே ரெண்டு அறிஞர்கள் தான் உண்டு. ஒன்று ராஜாஜி, இன்னொன்று ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தி. அவ்வளவு பெரிய அறிஞர். நான் இருபத்தைந்து வயதாக இருக்கிற போது ராஜாஜியை சந்திக்கின்ற வாய்ப்பினை வாழ்க்கையில் ஒரு முறை பெற்றேன். அப்பொழுது காங்கிரஸ் நகர காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்தேன். சின்ன பையன்களை எல்லாம் அப்பொழுது முன்னுக்கு கொண்டு வந்தார்கள். அப்பொழுது காமராஜை பார்த்து விட்டு ராஜாஜி வீட்டுக்கு போனோம். ராஜாஜி வீட்டுக்கு போனால் வெள்ளைக்காரங்களோடு பேசி கொண்டிருந்தார். வாசலுக்கு நேரே பசுலுல்லா ரோட்டில் ஊஞ்சலில் உட்கார்ந்திருந்தார். அங்கிருந்து பார்த்தால் வாசலில் இருக்கின்ற எங்களை தெரியும். நாங்கள் ரெண்டு மூணு பேர் போயிருந்தோம்.
ஒரே ஒரு போலீஸ்காரர் இருந்தான், கவர்னர் ஜெனரலாக இருந்தோ அவர் வீட்டில் ஒரே ஒரு போலீஸ்காரன் இருந்தான். அவன் அதை பற்றியெல்லாம் கண்டுகொள்ளவில்லை. அந்த முரளி என்று கல்கியில் இருக்கிறவர் வந்தார். என்ன என்று கேட்டார். ராஜாஜியை பார்க்க வேண்டும். என்ன ராஜாஜியை பார்க்கணுமோ, புடலங்க வாங்க போகிறது மாதிரி சாதாரணமாக சொல்கிற, அதெல்லாம் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கின்னு தான் பார்க்கணுன்னா. அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்க்குறதுங்கிறதே அப்போ தான் நான் வாழ்க்கையில் முதல் முதலாகவே கேள்விப்பட்டேன். அதுக்கு முன்னாடி காமராஜ் வீடு திறந்து கிடக்கு, நாங்கள் போய் உட்காந்துக்குவோம். அப்புறம் அவர் வருவார், எலுமிச்சம்பழத்தை கொடுப்போம், அப்புறம் என்னப்பா அப்படிம்பார். ராஜாஜி சொன்னோன்னே அப்படின்னு நின்று நாங்கள் போகல, நீ உன் நம்பரை கொடுத்துட்டு போ, நாளைக்கு ஃபோன் பண்ணுறேன், நாளைக்கு உனக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி தரேன்னாரு. ஐயா நாங்கள் போட் மெயிலுக்கு போனோம். ஓ எல்லாம் முடிவு பண்ணிக்கிட்டு தான் வந்திருக்கியா ராஜாஜியை பார்க்க என்று சொல்லி விடமாட்டேன் என்று சொல்லிவிட்டான். நாள் போக மாட்டேன் என்று சொல்லிவிட்டான். இந்த வெள்ளைக்காரர்கள்லாம் போன பிறகு ராஜாஜி அங்கிருந்து எங்களை பார்த்தார். பிறகு அவர்களை வர சொல்கின்றார். நான் கிட்டத்திலே போய் கும்பிட்டேன். அவர் காதை காட்டி கிட்டத்திலே வந்து பேசு என்று சொன்னார். அவர் பக்கத்திலே ரொம்ப நெருக்கமாக நின்று கொண்டு நான் பேசினேன். அவர் இந்த பக்கம் மூஞ்சலில் இப்படி இருக்கிறார், நான் இப்படி பக்கத்தில் நின்று பேசுகிறேன். என்னுடைய இடது தோளிலே அவருடைய வலது கையை வைத்து கொண்டார். இருபது மணித்துள் என்னோடு பேசிக் கொண்டிருந்தால் அந்த கையை எடுக்கவே இல்லை. ஒரு பெண்ணுடைய ஸ்பரிசத்தை விட சுகமானது அது. அப்புறம் கேட்டார் என்ன ஏது என்று வரிசையாக கேட்டுக்கொண்டே வந்தார். அதில் சுவையானது என்ன என்றால், நான் உங்களுடைய சுயராஜ்யாவை படிப்பேன் என்று சொன்னேன். சொன்னவுடன் ரொம்ப மகிழ்ச்சி, நீ எல்லாம் படித்தால் நல்லது என்று சொல்வார் என்று எதிர்பார்த்து அப்படி சொன்னேன். புரிகிறதா என்று கேட்டார். புரிகிறதா? கொஞ்சம் கொஞ்சம் புரியும் என்ன, விடாம படி, படிக்க படிக்க புரியும் என்று சொன்னார். அதான் அவர். ஆகவே அதற்கு அப்படி ஒரு மனிதனை வாழ்நாளில் ஒரு முறை சந்திக்கவும் அவர் என்னுடைய தோளை தொடவுமான வாய்ப்பினை நான் வாழ்க்கையில் பெற்றேன். எவ்வளவு அந்த தரம்தான் சுவராஜ்யாவிலே consistency is not a virtue என்று ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். அப்பொழுது பத்திரிகைக்காரர்களெல்லாம் அவரை கேட்டார்கள், சோசலிசத்தை ஆதரித்தீர்கள், அபேதவாதம் என்று எழுதினீர்கள், எவ்வளவு வலிமையான கருத்துக்களை எல்லாம் நீங்கள் சொன்னீர்கள், ஒவ்வொரு ஊருக்கும் எதற்கு ஒவ்வொரு கிணறு வேண்டும், ஊரிலே பொதுவாக ஒரு ஊருணி இருந்தால் தங்களுக்கு தேவையான நீரை தேவையான நேரத்தில் எப்பொழுது எப்பொழுது வேண்டுமானாலும் வந்து எடுத்து செல்லலாமே, ஊருக்கு ஒரு பொதுவான ஊருணி இருப்பது போலத்தான் பொதுவான அரசு இருப்பது, பொதுமை அரசு இருப்பது என்று அபேதவாதத்தில் ராஜாஜி எழுதியிருக்கிறார். இவன் கேட்டான், அபேதவாதம் பேசினீர்கள், இப்பொழுது கடைசியிலே நீங்கள் அபேதவாதத்திற்கு எதிராக சந்தை பொருளாதாரத்தை, மார்க்கெட் எக்கானமியை பேசுகிறீர்களே என்று கேட்டார்கள். அதே போல ஒரு கட்டத்தில் நீங்கள் இந்தியை நீங்கள் தான் தமிழ்நாட்டில் திணித்தீர்கள், இப்பொழுது நீங்கள் இந்தியை கடுமையாக எதிர்க்கிறீர்கள், இங்கிலீஷ் எவர் ஹிந்தி நெவர் என்று கடுமையான சொற்களால் சொல்லுகிறீர்கள்.
Is it consistent என்று கேட்டார்கள். அதுக்கு ராஜாஜி சொன்னார், consistency is not a virtue என்று சொன்னார். சொல்லிவிட்டு ஸ்வராஜ்யாவிலே அதை கட்டுரை எழுதினார். இந்த கட்டுரையை நான் படித்தேன். பதினைந்து ஆண்டுகள் கழிந்த பிறகு எனக்கு அதனுடைய பொருள் தெரிந்தது. பதினைந்து ஆண்டுகள் கழிந்த பிறகு ஒரு மனிதன் ஒன்றை எப்படி பார்க்கிறான், முன்னுக்கு பின் முரணானதா இல்லையா என்பது அல்ல முக்கியமானது, எந்த ஒன்றும் தர்மத்திற்கு உடன்பாடானதா இல்லையா என்பதுதான் முக்கியமானது.
முப்பத்தி மூணு சென்ட்டு தான் அவர்களுக்கு உரிமையானது. மீதி entire mountain belongs to Thiruparankundram temple. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் அவங்களோட தர்கான்னு கிளைம் பண்ணுறது இதுவே டிஸ்பியூட்டபிள். காரணம் என்னென்னா, தமிழக அரசாங்கத்தினுடைய சுற்றுலாத்துறையினுடைய கையீட்டில் சிக்கந்தர் பாதுஷாவுக்கு முதல் சிக்கந்தர் பாதுஷாவே அந்நியன், ஆப்கானியன். என்ன, அவன் தமிழன் இல்லை, இந்த தமிழ் மாநிலத்தினுடைய இந்தியனும் இல்லை. அதனால் அதுக்கு உரிமை கொண்டாடுறதே முதல் தேச துரோகம் தான். இருந்தாலும் அந்த ஸ்ட்ரக்சர் இருக்கிற முப்பத்தி மூணு சென்ட்டுக்கு வெளியில் முருகன் கோவிலினுடைய ஸ்தல விருட்சம் கள்ளத்தி மரம். அந்த கள்ளத்தி மரத்தில் அவங்க கொடி எப்படி இருக்கலாம்? அதனால் நான் உள்ள அதிகாரிகள்கிட்ட சொல்லியிருக்கேன், அந்த கொடி உடனே அங்கேருந்து ரிமூவ் பண்ணணும். ஏன்னா கள்ளத்தி மரம் முருகப்பெருமானுடைய ஸ்தல விருட்சம். அந்த ஸ்தல விருட்சத்தில் அவங்க கொடிங்கிறது ஆக்கிரமிப்பு. அதனால் ஹிந்து கோவிலுக்கு எதிராக இருக்கின்ற அந்த இதில் அந்த முப்பத்தி மூணு சென்ட்டுக்கு வெளியில் முஸ்லீம் சமுதாயத்தினருக்கு எந்த ரைட்டும் கிடையாதுங்கிறது பிரிவி கவுன்சில் ஜட்ஜ்மெண்ட்டு. அடுத்ததாக உள்ளே இருக்கிற மக்களுடைய கோரிக்கை, நாங்கள் ரெண்டு பேரும் மகளிர் போகிறோம், நாங்கள் போய் அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்றுவோம்னு அரசாங்கம் சொல்கிற லேம் எக்ஸ்கியூஸ், அதை நாம் ஏற்றுக்க முடியாது. காரணம் என்ன? Entire hill belongs to Hindus, belong to temple. எங்கே ஏற்றுனா உனக்கு என்னன்னு கேட்குறேன் நான். யார் இந்த ஹிந்து விரோத தீய அரசு? நான் கேட்குறேன். இன்னைக்கு முஸ்லிம்கள் அங்கே போய் நீங்கள் சந்தன கூடு நடத்தலாம்னா இன்னி வர காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு இந்த இருபத்தி ஒரு நாளாக ஹிந்துக்கள் அனுமதிக்கப்படவில்லை. ஏன்னா நானே போயிட்டு வந்திருக்கேன் ஜனவரியில். அதனால் ஹிந்துக்கள் நாளையிலிருந்து அங்கே காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு போவதற்கு எந்த தரப்பிலிருந்தும் எந்த தடையும் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டியது லோக்கல் கவர்மெண்ட்டோட பொறுப்பு. அதை செய்யணும். இல்லைன்னா காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு போகிறதுக்கான இது பாரதிய ஜனதா கட்சி மேற்கொள்ளும். சேகர் பாபு யாரு?
நான் திருப்பி திருப்பி சொல்ல வேண்டியிருக்கு. அவரோட சின்ன எசமா I am a Christian, நான் காதலித்து வந்த என் மனைவி கிறிஸ்தவர்னு சொன்ன உடனே இவர் ஐயப்பன் கோயிலுக்கு போய் வேஷம் போடுறாரு, சாமியை சரணம் ஐயப்பாவா சொன்னார், அல்லேலுயா சொன்னார். இந்த அல்லேலுயா பாபு. அதனால you yourself is an anti Hindu crypto. ஒரு பாதிரியார் சொல்றார், எனக்கு தெரியாது. அவர் சொல்றார் சேகர் பாபு கிறிஸ்தவர். நீங்க யூடியூப்ல பாருங்க, ஒரு பாதிரியார் சொல்லியிருக்கார், நான் சொல்லலை. நான் அவர் ஹிந்து இல்லை பேசல. ஆனா நீ நடந்துன்றது ஹிந்துக்கு விரோதம், அதை சொல்லிடுறேன் நான். நீ வந்து உன் சின்ன எசமான குஷிப்படுத்துறதுக்கு வந்து அல்லேலுயா சொல்லிப்பீரு. அப்புறம் வந்து திருச்செந்தூரில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் காரை நிறுத்திவிட காரை கீழே வைக்கிறேன், ஒரு அடி பள்ளம். காரணம் என்ன? சிமெண்ட் போட்டு கட்டியிருந்தா தானே, மண்ணை கொட்டி கலந்து மீதியை திருடி தின்றுருக்காங்க அறநிலைத்துறை, லூட்டிங் தி ஹிந்து டெம்பிள்ஸ். அதனால தான் அறநிலைத்துறையை தூக்கி எரியணும்னு சொல்றேன் நான். காரணம், கோவிலை கொள்ளையடிக்கிறீர்கள். இதுவரை பழனியில் நடந்த முத்தமிழ் கடவுள் முருகன் மாநாட்டுக்கு கணக்கு கொடுத்துருக்கா இந்த அறநிலைத்துறை? பக்தர்கள் பணத்தை திருடி இருக்க, அதுக்கு அக்கௌண்ட் கொடுக்கல. அதனால it is an anti Hindu anti Murugan government. Sikandar பாதுஷாவுக்கு கோரிப்பாளையம் மசூதியில கல்லறை இருக்குன்னு அற இது சுற்றுலாத்துறையினுடைய கையேடு சொல்லுது. ஒருவருக்கு ரெண்டு இடத்துல கல்லறை இருக்க முடியாது இல்லையா? அதனால எப்படி ராமஜென்ம பூமியில அந்த கட்டிடத்தை சுற்றி தொல்லியல் துறை அகழ் ஆய்வு நடத்தி அது கோவிலை இடித்துத்தான் கட்டப்பட்டது அப்படின்னு சொன்னது மாதிரி அங்கு திருப்பரங்குன்றம் முருகன் மலையில் இருக்கின்ற அந்த structure structure claimed by Mohammedans, அதை தொல்லியல் துறை ஆய்வு செய்ய வேண்டும். அதனுடைய தூண்களெல்லாம் நீங்கள் பார்த்தா ஹிந்து கன்ஸ்ட்ரக்ஷன், இந்து பில்லர்ஸாக தெரியுது. ஆயிரத்தி ஐநூற்றி முப்பதுலேருந்து எம்பெருமான் ராமன் கோயில் அந்நிய படையெடுப்பாளன், ஆக்கிரமிப்பாளன், பகைவன் பாபரால் ஆக்கிரமிக்கப்பட்டு அது இடிக்கப்பட்டது. ஆனால் அன்னைக்கு அதை இடித்ததை திருப்பியும் கோயிலாக கட்டினாங்க. அப்புறம் திருப்பியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு பிரிட்டிஷ் கவர்மெண்ட் இருக்கச்ச திருப்பியும் மசூதியாக கட்டினாங்க. ஆனால் யாரும் அங்கே போய் நமாஸ் பண்ணுவோங்கிற துணிச்சல் வரல யாருக்கும். அதனால் அது எந்த விதமான வழிபாடும் இல்லாமல் இருந்தது. நாற்பத்தொம்பதுலேருந்து ராமருக்கு அங்கே பூஜை நடக்கும். அதனால் நாம் ஐநூறு ஆண்டு போராடி அதை பெற்றிருக்கோம். அதுக்காக சொல்ல வரேன். அதனால் ஹிந்துக்கள் யாரும் இந்த மாதிரி முடிவுக்கு போக வேண்டான்னு கேட்டுக்கிறேன்னா, இதை அது உதயநிதியோ என்ன நிதியோ உதவா நிதியோ யாராக இருந்தாலும் சொல்கிறேன். அவர் என்னவோ பேசினாராம், முருகனும் ஸ்டாலினும் ஒன்றுங்கிற மாதிரி. கபர்தார், ஹிந்து மதத்தை வந்து டெங்கு மலேரியா கொசு மாதிரி அழிப்பேன்னு சொன்ன ஹிந்து விரோதி இந்த உதயநிதி ஸ்டாலின். ஏன்னா அவர் என்ன சொன்னார்? I am a proud Christian. Let you be a proud Christian. Why you deny Raja to be a proud Hindu?
அதனால் இந்த ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய கொள்ளிக்கட்டையே உதயநிதி தான். உதயநிதி பேசின அந்த ஹிந்து விரோத தீய பேச்சு, அதனால் ரொம்ப ஜாஸ்தி பேச வேண்டான்னு மாண்புமிகு முதல்வருக்கு கேட்டுக்கிறேன். உங்கள் பையனை கொஞ்சம் அடக்கி வைங்க. You have no control over family, no control over party, no control over government, that I know. இருந்தாலும் உங்கள் பையனை கொஞ்சம் அடக்கி வையுங்க. ரொம்ப அதிகமாக இந்துக்களுக்கு விரோதமாக இந்த பூர்ணச்சந்திரனுடைய தியாகத்தை வந்து கொச்சப்படுத்தினா அது இந்து சமுதாயத்தின் விளைவுகள் மோசமாக.
மலை மீது.